நேர்மைக்கு பெயர் பெற்ற சரண் மற்றும் தந்திரங்களுக்கு பெயர் பெற்ற வருதன் இருவரும் அருகருகே வசித்து வந்தனர். சரண் எளிமையாக வாழ்ந்தார். அவர் அண்டை வீட்டாருக்கு உதவினார். அவருக்கு இழப்பு ஏற்பட்டாலும் கூட தனது வார்த்தையை காப்பாற்றினார். சரவணனிடம் ஒரு பானை தங்கத்தை காக்கும்படி கொடுத்தால் நீங்கள் கவலைப்படாமல் தூங்கலாம் என்று மக்கள் அவரை மிகவும் ஆழமாக நம்பினர். வருதன் அதற்கு நேர்மாறாக இருந்தார். அவர் பொய் சொன்னார், வியாபாரத்தில் ஏமாற்றினார், ஏதாவது ஒன்றை பெறுவதற்காக மட்டுமே இனிமையாக பேசினார். அவர் ஒரு பெரிய வீட்டில் வசித்து வந்தார். விலையுயர்ந்த ஆடைகளை அணிந்திருந்தார். ஆனால் மக்கள் அவரை தவிர்த்தனர். ஒரு நாள் மாலை அருகிலுள்ள காட்டில் ஒரு கிராமத்து சிறுவன் காணாமல் போனான். பீதி பரவியது. பலர் தயங்கிய போது சரண் உடனடியாக தேடலில் சேர்ந்தார். அவர் பாறைகளில் ஏறி சிறுவனின் பெயரை கத்தி நள்ளிரவு வரை தேடிக் கொண்டிருந்தார். கடைசியாக பயந்து போன குழந்தையை ஒரு குழியின் அருகே கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்து வந்தார். மறுநாள் அனைவரும் சரணை புகழ்ந்து பேசுகையில், வருதன் என்ன பெரிய விஷயம்? அவன் ஒரு பையனை கண்டுபிடித்தான், அவ்வளவுதானே என்று முணுமுணுத்தான். ஒரு பெரியவர் அவனை பார்த்து, மற்றவர்களை பாதுகாப்பவன் வாழ்க்கையில் பெரும் புகழை சம்பாதிக்கிறான். மூச்சு விட்டாலும் அவமானத்தை மட்டுமே கொண்டு வருபவர் உண்மையிலேயே இருந்தும் இல்லாதவரே என்று கூர்மையாக கூறினார். அவனிடம் செல்வம் இருந்தாலும் அவனுக்கு மரியாதை இல்லை என்பதை அந்த வார்த்தைகள் தன்னை ஆழமாக தாக்குவதாக வருதன் உணர்ந்தான். வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். தம்மீது பழியின்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர். புகழ் இன்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இல்லாதவரே.